ஆடு மாடு மேய்க்கணும் அது கூட தொழிலாயிடும் எடுத்துற மாறணும் தமிழ் மீட்சி உரணும் தமிழர் எழுச்சி உரணும்னா எங்க இருக்கு வழிபாட்டு இல்ல வழக்காடு மண்டலத்துல இல்ல அடிப்படங்கள்ல இல்ல பள்ளி கல்லூரிகள்ல இல்ல இப்பதான் அரசாங்கம் தமிழ்ல வெளியிடப்படும் ஆதரிச்சு போராடினாரு போராட்டங்கள்ல பங்கேற்ற அவையும் அதிகமாக கல் கொண்டு பேச்சு சங்க இவங்க தலைவர் பெரியாரே என்ன சினிமா விடவா கேடு எதுக்கு கல் மூடுவாயின்னு கேட்டது நீ சாராய ஆள வச்சிருக்க அதுலிருந்து நேரடியாக உற்பத்தி முதலாளியும் விற்பனை முதலாலையும் நீ வைக்க நீ காட்சியில் இருந்து காசு நாட்டு விற்கிட இந்த சரக்கை கள் கடைசன் அந்த வியாபாரம் பார்த்துக்குறோம் இதை தவிர வேற ஏதாவது காரணம் இல்லை போராட்டம் தொடர்மா வந்து விசாரணை நடத்தப்படும்னு தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருக்காங்க நீங்க வந்து பணங்கள் எடுத்தது வந்து சட்ட விரோதம் ஆஹ் விசாரணையே நான் இதை தயாராக இருப்பேன்

பேச்சு கொண்டிருந்தாங்க சங்க இலக்கிய தான் பார்க்க முடியும் பேரரசு வைரமுத்து நாட்பாடு பேரல்ல தமிழர்களும் பேசி கேக்குறாங்க கேட்கிறாங்க அப்புறம் இவங்க போட்டுங்கிற தலைவர் பெரியாரு என்ன சினிமா பாக்குறத விட கல் கேடு எதுக்கு கல் கடை மூன்றாயிரம் கேட்டதுக்கு அனுப்பிட்டேன் நீ சாராய ஆள வச்சிருக்க அதுல இருந்து நேரடியா உற்பத்தி முதலாளி விற்பனை முதலாளி நீ இருக்க நீ காட்சிக்கு வந்து காசு மார்க்கல விற்கிட இந்த சரக்கு கல் கடை அந்த வியாபாரம் பழக்கம்

மீன் பிடிக்க போனா குளத்தொழில் ஆகிடுது நல்லா பால் பிடிக்கணும் வெண்ணெய் நெய் எல்லாம் திங்கினியா வெண்ணெய்களுக்கு கறி திங்கணும் நான் ஆடு மாடு மேய்க்கணும் அது குளத்தொழில் ஆகிடும் குழப்பி எடுக்கிற மாறினா நீதிமன்றத்தில் ஈடுபடுறதும் இந்த சம்பவம் எல்லாம் மாதிரி மக்கள் அதுதான் தேர்ந்தெடுக்கிறாங்களா இந்த தேர்ந்தெடுக்கிறாங்களான் கேட்கலாம் நீதிபதி என்னன்னு நமக்கு புரியலூர்த்தி